மூணாறுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் குறைவு ஏற்பட்டு வருகிறது. செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையுள்ள கணக்குகளின்படி கடந்த வருடத்தை விட 30% குறைவான பயணிகளே மூணாறுக்கு வந்து சென்றுள்ளனர். மழையும் போக்குவரத்து நெரிசலும் பயணிகளின் வருகை குறைய காரணமானதாக ரிப்போர்ட் வெளிவந்துள்ளது. தென்னகத்தின் காஷ்மீர் என்று அழைக்கப்படும் மூணாருக்கு கடந்த சில மாதங்களில் வந்த பயணிகளின் எண்ணிக்கை முன் வருடங்களை விட குறைந்துள்ளது. இரவிகுளம் தேசிய பூங்கா, மாட்டுப்பட்டி போட்டிங் சென்டர், பயணிகளை கவரும் விதத்தில் உள்ள மூணாரின் மற்ற சுற்றுலா மையங்களில் கடந்த மாதங்களில் வந்த பயணிகளின் கணக்கு பரிசோதித்த போது கடந்த வருடங்களை விட 30% குறைவாக உள்ளது. மழை குறையும் செப்டம்பர் பாதி முதல் மூணாருக்கு பயணிகள் கூடுதலாக வரத் தொடங்குவார்கள். டிசம்பர், ஜனவரி மாதங்களில் பயணிகளின் வருகை இனியும் அதிகரிக்கும். டிசம்பர் தொடங்கிய போதும் இந்த முறை பயணிகளின் வருகை இனியும் தொடங்கவில்லை. மழையும் போக்குவரத்து நெரிசலும் உட்பட உள்ள பிரச்சனைகள் பயணிகளுக்கு பெரும் பாதிப்பாக மாறியுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு நேராக உள்ள தாக்குதல்களும் ஆன்லைன் டாக்ஸி பிரச்சனைகளும் மூணாரின் சுற்றுலாவிற்கு ஏமாற்றமாக மாறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பாதி முதல் பயணிகள் கூடுதலாக மூணாருக்கு வரத் தொடங்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் புதுவருட கொண்டாட்டங்களுக்கு பின்பு கோடை விடுமுறை காலத்தில் பயணிகள் கூடுதலாக மூணாருக்கு வரவும் வாய்ப்புள்ளது. News bureau, Munnar.